ஆவியின் பட்டயம் இது கிறிஸ்துவின் வசனம். ஆவியின் பட்டயம் கிறிஸ்துவின் வசனம், நித்திய ராஜ்ய புது வாழ்வு வழங்கும் ஆவியின் பட்டயம். நித்திய ராஜ்ய புது வாழ்வு வழங்கும் ஆவியின் பட்டயம்.
Welcome to EKN Bible School.
என் இயேசுவே, என் இயேசுவே, எனக்காக மரித்த என் இயேசுவே, உம் சுவிசேஷம் கேட்டதாலே நான் மீட்கப்பட்டு ஜீவிக்கிறேன். உம் சுவிசேஷம் கேட்டதாலே நான் மீட்கப்பட்டு ஜீவிக்கிறேன். என் இயேசுவே, என் இயேசுவே, எனக்காக மரித்த என் இயேசுவே. என் இருள் சூழ்ந்த பாதையின் வெளிச்சம் நீரே, என் மேய்ப்பரே என் பாதை காட்டுகிறீர். என் இருள் சூழ்ந்த பாதையின் வெளிச்சம் நீரே, என் மேய்ப்பரே என் பாதை காட்டுகிறீர். என் கால்கள் இடரா ஊன்று கோலே, என என்றும் தாங்கும் என் இயேசுவே. என் கால்கள் இடரா ஊன்று கோலே, என என்றும் தாங்கும் என் இயேசுவே. என் இயேசுவே, என் இயேசுவே, எனக்காக மரித்த என் இயேசுவே. நான் விழுந்தாலும் என்னை நீர் தாங்குகிறீர், எனக்காக பிதாவிடம் வேண்டுகிறீர். நான் விழுந்தாலும் என்னை நீர் தாங்குகிறீர், எனக்காக பிதாவிடம் வேண்டுகிறீர். உம் அன்பு ஒன்றே போதுமையா, என் உடனிருந்து தாங்கும் என் இயேசுவே. உம் அன்பு ஒன்று போதுமையா, என் உடனிருந்து தாங்கும் என் இயேசுவே. என் இயேசுவே, என் இயேசுவே, எனக்காக மரித்த என் இயேசுவே.
நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தினாலே EKN Bible school நேயர்களாகிய உங்கள் அத்தனை பேரையும் மீண்டும் சந்திக்க தேவன் கொடுத்த அந்த வாய்ப்புக்காக தேவனை நான் முதலாவது ஸ்தோத்திரித்து என் வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் படிக்க போகிற பாடத்தினுடைய தலைப்பு என்ன என்றால், வசீகர வார்த்தையினால் வீழ்ச்சி, வசீகரமான வார்த்தையினாலே வீழ்ச்சி என்கிற தலைப்பின் கீழாக இந்த பாடத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்பானவர்களே, நம்முடைய நேயர்களில் ஒருத்தர் என்னோடு கூட தொடர்பு கொண்டு போன பாடம் 5வது பாடத்தில் தேவர்களைப் போல் ஆவீர்கள் என்ற தலைப்பின் கீழ் நான் பேசியிருந்தேன். அந்த பாடத்தில் கண்கள் திறக்கப்பட்டது எனக்கு ரொம்ப தெளிவாக இருந்ததுங்க. ஆனால் தேவர்களைப் போல் ஆவீர்கள் அப்படின்னு நீங்கள் பேசுனதால் இன்னும் கொஞ்சம் விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு அவர் கேட்டிருந்தார். அதனால் அவர் நிமித்தம் நீங்களும் இந்த பாடத்தை இன்னும் தெளிவாய் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு கூட வசீகரத்தினால் வீழ்ச்சி அப்படின்ற தலைப்பு, ஆனால் பாடம் அது ஒன்று தான், தேவர்களைப் போல் ஆவீர்கள் என்ற கருத்தோடு கூட இந்த பாடத்தை நான் உங்கள் கூட படிக்கணும்னு விரும்புகிறேன். இது ஆதியாகமம் 3வது அதிகாரத்தினுடைய 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேளுங்கள். நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும். அதை நான் விளக்கம் படிச்சிட்டோம். நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் ஆவீர்கள் என்று சாத்தான் சொல்லுகிறான். இதே வார்த்தையை நம்முடைய பிதாவாகிய தேவன் 3ஆம் அதிகாரம் 22 சொல்றாரு, இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை போல் ஆனான், அதாவது தேவனை போல் ஆனான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த இரண்டு இடத்திலுமே தேவனை போல் ஆவார்கள் அல்லது தேவனை போல் ஆவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்குது. பழத்தை ஆதாமும் ஏவாளும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட பிறகு அவர்கள் எப்படி தேவனை போல் ஆனார்கள்? உருவத்திலா அல்லது வேற ஏதாகிலும் ஒரு தன்மையிலா? அதுதான் அவருடைய கேள்வி, அவருடைய சந்தேகம். தேவனை போல அதிகாரம், தேவனை போல வல்லமை, தேவனை போல அது இது அந்த மாதிரி ஆயிட்டாங்களா? அந்த கேள்வி. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல தேவன் அல்லது தேவர்களை போல் என்ற அந்த வார்த்தைக்கு எபிரேய மொழியில ஏலோஹிம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏலோஹிம். இந்த ஏலோஹிம் என்ற வார்த்தை தேவனை குறிக்கக்கூடியதான ஒரு வார்த்தை. இது எல்லாருக்குமே தெரியும். ஏலோஹிம் என்றால் தேவன்.
இதில் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் நீங்கள் தேடுவீங்கன்னா, ஏலோஹிம் என்ற வார்த்தை தேவ தூதர்களையும் குறித்திருக்கிறது. சில நேரங்களில் அதிகாரத்தை பெற்றவர்களையும் அது குறிப்பிடுகிறது. அப்ப தேவன் என்பது ஏலோஹிம் என்ற அந்த வார்த்தையில் இருந்தாலும் அது தேவனுக்கு மாத்திரம் பொருந்தக்கூடியது அல்ல. தூதர்களுக்கும் அதிகாரம் பெற்ற மக்களுக்கும் கூட, இன்னும் தேவனுடைய வசனத்தை பெற்ற உங்களுக்கும் எனக்கும் கூட தேவன், தேவர்கள் என்ற வார்த்தை வேதாகமத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கான வசனத்தை நான் கொடுக்கிறேன், கவனமா பாருங்க. யாத்திரையாகும் புத்தகத்தில் 7வது அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நம்முடைய பிதாவாகிய தேவன் மோசேயை பார்த்து சொல்றாரு. கர்த்தர் மோசேயை நோக்கி, பார், உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன் என்று சொன்னார். அப்போ பார்வோனுக்கு தேவனாக்கினேன் அப்படின்னா அவன் தேவனாயிட்டானா அப்படின்னு அர்த்தம் இல்லை. அந்த அதிகாரம், அந்த உயர்வை நான் உனக்கு கொடுக்கிறேன். அவன் மனுஷன்தான், தேவசாயல உண்டாக்கப்பட்ட மனுஷன்தான். ஆனால் அதே நேரத்தில் அவன் தேவன் அல்ல. அதை நீங்கள் தெரிய புரிந்து கொள்ளணும். சங்கீதங்கள் புத்தகத்தில் 82வது சங்கீதம் 6வது வேத வசனத்தை கவனிங்கள். நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லி இருந்தேன். இது யார் என்றால் அதிகாரமுள்ள, குறிப்பா இந்த இடத்துல நீதி செய்கிறவர்கள், நியாயத்தீர்ப்பு செய்கிறவர்கள், அந்த அதிகாரத்தை உடைய இந்த மக்களை நீங்கள் தேவர்கள், நீங்கள் ஏலோஹிம் என்ற வார்த்தை சமமான எபிரேய வார்த்தை இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவானவர் யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 35வது வசனத்தில் தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்றும், அதாவது ஏலோஹிம் என்றும், சரியான சமமான அந்த வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. அதனால நீங்கள் தேவர்களைப் போல் ஆவீர்கள் என்று சாத்தான் சொன்னதனால ஆதாமும் ஏவாளும் தேவனாகவே ஆயிட்டாங்கள் அப்படின்னு இல்லை. தேவன் சொல்லுகிறார், நம்மில் ஒருவரை போல் ஆனான் என்று சொன்னாரே. அப்போ தேவன் சொன்னது தேவனை போல அவங்க சிருஷ்டிகராக அப்படி ஆயிட்டாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. தேவன் தேவனாகவே இருக்கிறார். தேவன் ஒருவர், அவரை தவிர வேற தேவன் இல்லை என்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், உலகத்துக்கும் தெரியும். தேவன் ஒருவரே.
வேற தேவன் இல்லை. அப்படின்னா அந்த தேவனாக ஆதாமும் ஏவாளும் மாறவில்லை. அந்த தேவனுடைய தன்மையை அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. அவர் மட்டும்தான் தேவன். இவர்கள் எந்த வகையிலே தேவனை போல் ஆவீர்கள் என்று சொன்னார் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பாடமா படிக்க போறோம். இப்போ சாத்தானும் தேவனும் தேவனை போல ஆவீர்கள் ஆனான் என்ற அந்த அந்த பதம், அந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது எந்த நோக்கத்தை வலியுறுத்துகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக படிக்கணும். இப்போ ஆதியாகமத்தில் 3ஆம் அதிகாரத்தினுடைய 5வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும். ஒன்று. ரெண்டாவது நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் ஆவீர்கள். இப்போ தேவர்களைப் போல் ஆவீர்கள் என்பதனுடைய அர்த்தம் என்னன்னா, அவர்கள் நன்மை எது தீமை எது என்பதை பகுத்து அறியக்கூடிய தன்மை, அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு அல்லது அனுபவம் இது அவர்களுக்கு கிடைக்கும். அதனாலே அவர்கள் தேவனை போல் ஆவார்கள் என்பதாகத்தான் இங்கே சாத்தான் பேசு. அந்த அறிவை பற்றி தான் பேசுறான், தன்மையை பற்றி அவன் பேசல. அதே 3ஆம் அதிகாரத்துல 22ஆம் வசனம் வாசிக்கிறேன். பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன், மறுபடியும் சொல்றதை கவனிங்க, நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை போல் ஆனான். இப்போ தேவன் சிருஷ்டிகர், தேவன் சர்வ வல்லமை உள்ளவர், தேவன் அதிகாரம் உள்ளவர், தேவன் வார்த்தையினால் இந்த உலகத்தை உண்டாக்கினவர். சகலமும் சகலமும் அவருடைய படைப்பு. அவர்தான் ஆதி, அவர்தான் அந்தம், அவர்தான் அல்பா, அவர்தான் ஒமேகா. அவருக்கு நிகரானவர்கள் இந்த உலகத்துல வேறு யாருமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஆதாமும் ஏவாளும் அந்த கனியை புசிக்கும் நாளில் அவர்கள் தேவனை போல் ஆவீர்கள் என்று சாத்தான் சொன்னா, 22 என்ன கவனித்தோம்? அவர்கள் நம்மில் ஒருவரை போல் ஆனான். இப்ப ஆயிட்டான்றாரு தேவன். ஆதியாகமம் 3:22 ஆயிட்டான் பாவன், நம்மள மாதிரி ஆயிட்டான். அப்படின்னா மனுஷன் சிருஷ்டிகனா? மனிதன் சர்வ வல்லமை உள்ளவனா? மனிதன் அதிகாரம் உள்ளவனா? அப்படின்னா இல்லைங்க, தேவன் ஒருவர் தான். ஆனால் தேவனுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, தேவன் எப்போதுமே பகுத்து ஆராய்ந்து பார்க்கிறதான குணம் உள்ளவர்.
நன்மை தீமையை பகுத்து பார்க்கக்கூடியவர். அதனால தேவனாகிய நம்முடைய தகப்பன் நம்ம மாதிரி நன்மை எது தீமை எது என்பதை புரிந்து கொள்ளக்கூடியவனாக அவன் மாறிவிட்டான் என்பதாக இந்த இடத்துல தேவன் மனுஷன் தேவனை போல் ஆனான் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரே தவிர அதில் தேவனாகவே அவன் மாறிவிட்டான் என்ற அர்த்தத்தை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. போன பாடத்தில் நாம் என்ன படித்தோம்? தேவன் நன்மையும் தீமையும் பகுத்து பார்க்கிறார். நல்லது எது அப்படின்னு தெரிஞ்சா நல்லதை எடுத்துக்கிறாரு, கெட்டதை விட்டுருவார். இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்களேன். ஆதியாகம புத்தகத்தில் 4வது அதிகாரத்தில் காயின் ஆபேல் என்கிற சகோதரர்களை குறித்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காயினும் ஆபேலும் தேவனுக்கான காணிக்கையை செலுத்துகிறார்கள். இந்த ரெண்டு பேருடைய காணிக்கையிலுமே தேவனுடைய விருப்பம் எது, எது நல்லது, எது சிறந்தது, எது தகுதியானது, எது தரமானது அப்படிங்கிறத பகுத்து பார்க்கக்கூடிய அறிவு அவங்க ரெண்டு பேருக்குமே இருந்துச்சு. அதனால்தான் வசனம் சொல்லுது, ஆபேல் முதல் தரமானதுல தேவனுக்கு காணிக்கை செலுத்தினான், காயின் அந்த தரம் குறைந்தவைகளை காணிக்கையாக செலுத்தினான். அவனுக்கு தெரியும் இது நல்லது, இது தேவனுக்கு கொடுக்கணும், இதில் தேவன் மகிமைப்படுவார் என்று அவனுக்கு தெரியும். இருந்தாலும் முடிவை அவன் எடுத்தான். இங்கதான் அதுதான் தேவன் என்பதற்கான அர்த்தம். முடிவை எடுக்கிற அதிகாரத்தை அவன் அடைந்திருக்கிறான். அதே மாதிரி இது நல்ல ஆடு, கொஞ்சம் பெட்டரா இருக்குது, ஆனா இது இதை விட பெட்டரா இருக்குது. அப்போ தேவனுக்கு இதுவா அதுவா அப்படின்னா இல்லைங்க, எதுவோ எது சிறந்ததோ அதை விட மிக சிறந்ததை ஆபேல் எடுத்தான். ஏன்னா அங்கே அவன்தான் முடிவு செய்கிற இடத்திலே இருந்தான். இப்போது தேவன் முடிவு செய்யலை. மனுஷனுடைய இடத்துல வந்து நீ இதை செய், நீ இதை செய், இப்படி செய், இல்லை, இது நல்லது, இது கெட்டது, ரெண்டையும் நான் உங்ககிட்ட வச்சுட்டேன், முடிவு உன்னுடையது, நீ தான் தீர்மானிக்கணும். அங்கேதான் அவன் தேவனை போல் ஆனான் என்ற வார்த்தை பலிக்கிறது. இப்போ ஆபேல் நன்மையை செய்தான், காயின் தரம் குறைந்த காணிக்கை கொடுத்தான். இப்போ காயினுக்கு கோபமும் எரிச்சலும் வருகிறது.
இந்த காயின் எடுத்த அந்த எரிச்சலும் கோபத்தையும் தேவன் பார்க்கிறார். இப்ப தப்பான முடிவுக்கு இவன் போக போறான் தெரிஞ்சிச்சு அவருக்கு. இவன் தவறான முடிவில் இருக்கிறான். அந்த முடிவை மாற்றுகிறதான ஒரு வாய்ப்பை இவனுக்கு கொடுக்கிறார். 4ஆம் அதிகாரத்தில் நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். 5ஆம் வசனத்தில், காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. 6ஆம் வசனம், அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? 7ஆம் வசனத்திலே, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார். இங்க பாருங்க, அவன் தேவனை போல் ஆனான், அவன் நம்மில் ஒருவரை போல் ஆனான். அது சாத்தான் சொன்னது, இது தேவன் சொல்லுது. ரெண்டு பேருமே அவன் தேவனை போல் ஆனான். காயின் இப்போது முடிவெடுக்கிற நிலையில் இருக்கிறான், தீர்மானிக்கிற நிலையில் இருக்கிறான். அவனுக்கு அந்த அதிகாரம் வந்துருச்சு. நான் இப்பொழுது என் சகோதரனாகிய ஆபேலின் மீது எரிச்சல் அடையவும் கோபப்படவும் அவனை பழிவாங்கவும் முடியும் என்பதும் ஒரு தீர்ப்பு. வேண்டாம்ப்பா, அது பொல்லாப்பு, அது கெடுதல், அது என் ஆத்துமாவை கொல்லும், அது தேவனுக்கு பிரியமல்ல, ஆகவே நான் அதை செய்ய மாட்டேன் என்ற ஒரு தீர்மானத்தையும் காயினால் எடுத்திருக்க முடியும். ஆனால் தேவன் அந்த சாய்ஸை அவங்ககிட்ட கொடுத்துட்டாரு. நீ இப்போ கூட நல்லது செஞ்சா உனக்கு மேன்மை அப்படின்னு நீ கொடுத்ததை நீ சரிப்படுத்திக்கோ, நீ எங்க தப்பு பண்ணியோ அதை நீ சீர்படுத்திக்கொள், உனக்கு அதுல லாபம் இருக்குன்னு சொல்றாரு. ஆனால் இங்கே காயின் தேவனை போல் ஆனதினாலே, அதாவது அந்த அதிகாரம், முடிவெடுக்கும் அதிகாரம் அவனுக்கு கிடைத்ததனாலே அவன் ஆபேலை கொலை செய்தான். இப்போ புரியுதா உங்களுக்கு? அவன் தேவனை போல் ஆனான் என்பதற்கான அர்த்தம், அவன் தேவனை போல் சிருஷ்டிகனாகவில்லை, தேவனை போல் சர்வ வல்லமை உடையவனாகவில்லை, அவன் தேவனை போல முடிவு எடுக்கிறான். நல்லது கெட்டது எது என்று முடிவெடுக்கிறான். இந்த கனியை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று தேவன் சொன்னாரே, அந்த கனியை புசிக்கவும் புசிக்காமல் இருக்கவும் மனிதனுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அப்போ அவன் ஒரு குழந்தையாகவே இருந்து விட்டான். தேவனுடைய வார்த்தைக்கு மாத்திரம் அவன் செவி சாய்த்த போது அவனுக்கு கெட்டது என்னன்னே தெரியல, அவனுக்கு பாவம் என்பது என்ன என்று தெரியல, தேவனை எப்படி துக்கப்படுத்துவது தெரியாது. அவன் தேவ சத்தத்திற்கு மட்டும் செவி கொடுத்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் பேசின வார்த்தைகள் எல்லாம் வேதத்தில் இருக்கிறது. தேவன் சொன்ன கட்டளைகள், பிரமாணங்கள், சத்தியங்கள், உபதேசங்கள், நமக்கு ஜீவனை தரும் வார்த்தைகள் எல்லாமே வேதத்தில் இருக்கிறது. ஆனால் வேதத்தில் இல்லாத ஒன்றை, வேதாகமத்தில் அடையாளம் கூட அதற்கான சாயல் கூட இல்லாத ஒன்றை இன்றைய மத போதகர்கள் உள்ளே புகுத்தி எப்படி வசீகரமான வார்த்தையினாலே பிசாசானவன் சர்ப்பம் ஏவாளின் இருதயத்தை வஞ்சித்ததோ வடிவு போக செய்ததோ, அதுபோல அநேக கிறிஸ்தவர்களின் விசுவாசம் விழுந்து போகும்படியாக, நழுவி போகும்படியாக, தவறி போகும்படியாக வசீகர வார்த்தையினாலே விசுவாசிகளை மயக்கி கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த முடிவெடுக்கும் தன்மையில்தான் மனிதன் தேவன் இடத்தில் இருந்து விழுந்து போனான், பிரிந்து போனான். அவன் தேவன மாதிரி ஆயிருந்தா அவன் தேவனோட ஐக்கியமா இருந்திருக்கணும் இல்லையா? இல்லையே. அவன் தேவனை விட்டு பிரிந்து போவதற்கு இது ஒரு அடிப்படை காரணமாய் முடிந்தது. அன்பானவர்களே, ஆதியாகம புத்தகத்தில் 6வது அதிகாரத்தினுடைய 5ஆம் வசனத்தை நான் வாசிக்க கேளுங்கள். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு. தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்திற்கு விசனமாய் இருந்தது. இப்போ அந்த பழத்தை சாப்பிட்டு அவன் தேவனை போல் ஆகியிருந்தால் அப்ப அவன் எப்படி இருந்திருக்கணும்? தேவனை போல் பரிசுத்தம் உள்ளவனாய், தேவனை போல் நீதி உள்ளவனாய், தேவனை போல சுத்தத்தை பார்க்கிற சுத்த கண்ணனாய் இருந்திருக்க வேண்டும். தேவனை போல அவர் கொடுத்த மகிமை உடையவனாய் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே என்ன நடந்தது என்று பார்த்தால், அவன் இருதயம் நித்தமும் பொல்லாப்பை குறித்து, பாவத்தை குறித்து, அக்கிரமத்தை குறித்து, அநியாயத்தை குறித்து, சுய நலத்தை குறித்து தினம் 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 யோசிக்க தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் ஏன் மனிதனை படைத்தேன் என்று தேவனுடைய இருதயம் விசனப்படும் அளவிற்கு அவனுடைய அந்த பரிசுத்தம் குலைந்து போனது.
இன்னும் 6ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாய் இருந்தது, மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? தேவ பயமுள்ளவன் ஒருவன் கூட இல்லை, தேவனுக்கு கீழ்ப்படுகிற இருதயம் ஒருவனுக்கு கூட இல்லை. காரணம், அவன் முடிவெடுக்கிறவனாக, அவன் தன்னை தேவனாக நினைத்து கொண்டான், அவன் தன்னை பெரிய ஆளா நினைச்சிட்டான். அதாவது அவன் கடவுளையே படைக்கக்கூடிய கடவுளாக மாறிவிட்டான். 100ஆம் சங்கீதத்தில் அவர் நம்மை உண்டாக்கினார், நாம் அவரை உண்டாக்கவில்லை. ஆனால் ரோமர் 1ஆம் அதிகாரத்தில் தன்னை ஞானி என்று எண்ணிக்கொண்டவன் கடவுளையே படைக்கிற படைப்பாளியாக மாறிவிட்டான், முடிவெடுக்கிறவனா மாறிட்டான். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய மனுஷன், தேவ சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷன், தேவனுடைய ரூபத்தில் உண்டாக்கப்பட்ட மனுஷன் தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படிந்த வரை தேவனுக்குள் அடங்கி அவர் சொன்ன கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அந்த மரத்தின் கனியையும் அவன் தொடவும் புசிக்கவும் இல்லாமல் தேவனுக்கு மாத்திரமே செவி கொடுத்தான். அதனால அவன் என்ன ஆனான்னா, தேவனை போலவே பரிசுத்தம் உள்ளவனாய், நீதி உள்ளவனாய், இரக்கம் உள்ளவனாய், அன்பு உள்ளவனாய், தயாள குணம் உள்ளவனாய், மன உருக்கம் உள்ளவனாய், நீதியை செய்கிறவனாய், தேவனை போலவே அவர் கொடுத்த வேலையை மாத்திரம் அவன் செஞ்சான். என்ன வேலை கொடுத்தார் அவரு? தோட்டத்தை சமன்படுத்து ஒன்று, அந்த கனியை புசிக்காத, அதை தொடாத, அவ்வளவுதான். அதுக்கு மட்டும் செவி கொடுத்தான். வேற எல்லாம் அவர் கொடுக்காத சட்டங்கள். இப்போ நாம் செய்ய வேண்டியது என்ன? வேதாகமத்தில் இருக்கிறது. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எங்கே போகணும், எங்கே போகக்கூடாது, எல்லாம் இதில் இருக்கிறது. இதில் இல்லாத எந்த ஒன்றை நாம் கூட்டினாலும் அது பாவம் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதன் தன்னுடைய சுய விருப்பத்தினாலே நன்மை தீமையை அவன் அறிந்து தீமைக்கு மாத்திரமே முக்கியத்துவம் கொடுத்ததுனால உலகம் சீர்கெட்டு போனது, உலகம் பாவத்துக்குள்ளாக தள்ளப்பட்டது என்று இங்கே வேதம் தெளிவாக பேசுகிறது. ஆகவே தேவனை போல் ஆனான் என்று வேதாகமம் சொல்லுவது அவன் தேவனாகவே மாறிவிட்டான் என்ற பொருளில் அல்ல. அதற்கு பதிலாக அவன் தேவனைப் போல முடிவெடுக்கக்கூடியவனாக, தேவனைப் போல எது நன்மை தீமை என்பதை அறிந்து கொள்ளக்கூடியவனாக அவன் மாறினாலும் அந்த முடிவும் அந்த அறிவும் அவனை தேவன் இடத்திலிருந்து வீழ்ச்சியடைய செய்தது, அவனை தேவனிடத்திலிருந்து பிரித்தது, அவன் தேவனிலிருந்து அவன் விழுந்தான், சரிந்தான் என்பதை இந்த வேதம் தெளிவாய் காட்டுகிறது. கர்த்தருக்கு சித்தமான அடுத்த நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அம்மட்டும் தேவன் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். பரலோகத்திலே வாசமா இருக்கிற எங்கள் பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி. தேவ சாயலில் தேவ ரூபத்திலே எங்களை படைத்தவரே, மகிமையை கொடுத்தவரே, ஆளும் அதிகாரத்தை கொடுத்தவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளில் தகப்பனே, நாங்கள் தேவனை போல் ஆவீர்கள் என்ற அந்த வார்த்தை ஒரு வசீகரமான வார்த்தை, ஒரு வஞ்சனையான வார்த்தை. அந்த வார்த்தையில்தான் ஆதாமும் ஏவாளும் மதிமயங்கி பாவத்தை செய்தார்கள், தேவ சட்டத்தை மீறினார்கள், தேவன் கொடுத்த கட்டளையை அவர்கள் உடைத்தார்கள் என்று நாங்கள் படிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் அப்பா, நாங்கள் கை கொண்டு வாழும்படி, நாங்கள் கீழ்ப்படிந்து வாழும்படி நீர் கொடுத்திருக்கிற சட்டத்திட்டங்கள் வேதத்தில் மாத்திரம் இருக்கிறது. இதற்கு நாங்கள் செவி கொடுக்க எங்களை ஆசீர்வதியும். நல்ல பிதாவே, இதில் இல்லாத எந்த ஒரு வார்த்தையும் வசீகரமானது, கவர்ச்சியானது, விரும்பக்கூடியது. ஆனால் அதை நாங்கள் அடையாளம் கண்டு அதை வெறுக்க, அதை புறக்கணிக்க தெளிந்த எண்ணங்களை நீர் எங்களுக்கு தர வேண்டும் என்று செபிக்கிறேன். இந்த நாட்களிலே தகப்பனே, தேர்வுக்காக படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். 10th exam எழுதுகிற பிள்ளைகள், +2 எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகள் தங்கள் பாடங்களை திட்டமாய் படித்து வாழ்க்கையில் முன்னேற அதிக மதிப்பெண்கள் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நடக்க போகிறதான தகப்பனை தேர்தலிலே தேவன் தம்முடைய நீதியை விளங்க பண்ணும். மனிதனுடைய அதிகாரம், மனித அரசியல், மனித தந்திரங்கள், மனிதனுடைய சூழ்ச்சிகள் இயேசுவின் நாமத்திலே முறியடிக்கப்பட வேண்டும் என்று செபிக்கிறேன். நீதி உள்ள நேர்மையான ஒரு அரசாங்கத்தை எங்களுக்கு தாரும். சமத்துவமான ஆட்சி, மதவாதம் இல்லாத ஆட்சி, தகப்பனே சனாதனம் இல்லாத ஒரு ஆட்சியை நீர் எங்கள் மாநிலத்திலும் எங்கள் மத்தியிலும் ஏற்படுத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. அன்பானவர்களே, நீங்கள் பார்க்கிறீர்கள், எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் இது மாதிரி கேள்வி கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் நீங்கள் பார்ப்பதோடு நிறுத்தாம அநேகருக்கு இந்த பாடங்கள் போய் சேருவதற்கு உதவி செய்யுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
குரியவர்களே, மேலும் இந்த பாடங்களை எங்களுடைய யூடியூப் சேனலான ETERNAL KINGDOM NEWLIFE சேனலில் கண்டு தெய்வ ஆசீர்வாதங்களை பெற்று மகிழுங்கள். கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள்.